Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கண்டென்ட்டுமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. ஓகே, சரி, இன்னைக்கு மார்க்கெட் பார்த்துடலாம். இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ரீவியஸ் டே க்ளோஸ், சரிங்களா? அதாவது ப்ரீவியஸ் க்ளோஸ்லேருந்து நம்மளுக்கு ஒரு 100 பாயிண்ட் கேப் அப்ல ஓப்பன் ஆனாங்க, சரியா? அதாவது நம்மளுக்கு அரௌண்ட் 25,000, சரிங்களா? 25,000 நேர் வந்து நம்மளுக்கு ஓப்பன் ஆனாங்க. ஓப்பன் ஆகிட்டு நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் 5 மினிட் கேண்டில் க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா 24,963 அப்படின்ற லெவல் வந்து இருக்கு, சரிங்களா? ஸோ நம்மளுக்கு அதுக்கு கீழே வந்து மார்க்கெட் வரல. ஸோ அதுக்கு மேலே தான் இருந்தாங்க, சரியா? அதுக்கு மேலே வந்து நம்மளுக்கு எது வரைக்கும் போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா R1 வரைக்கும் நம்மளுக்கு வந்து என்ன செஞ்சாங்க, இன்னைக்கு மார்க்கெட் வந்து போனாங்க. ஸோ நம்ம இந்த லெவல் வந்து நேற்று கொடுத்த லெவல் தான், ஓகேங்களா? நம்ம நேற்று என்ன லெவல் கொடுத்தோமோ அதே லெவல் தான் இது. ஸோ நம்ம நேற்று என்ன லெவல் கொடுத்தோம் அப்படின்னா சிந்தட்டிக் ஃபியூச்சரா வந்து நம்ம கொடுத்த லெவல் 24,896 அப்படி லெவல் வந்து கொடுத்தோம், சரிங்களா? இது நம்ம எதை பேஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா 24,900, சரிங்களா? அதை பேஸ் பண்ணி நம்ம இந்த லெவல் வந்து கொடுத்துருந்தோம், சரியா? ஸோ R1 வந்து நம்ம என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னா 24,977. R2 வந்து என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னா, சாரி, R1 வந்து நம்ம கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 25,023, சரியா? R2 வந்து பார்த்தீங்கன்னா 25,078 அப்படின்ற லெவல் வந்து நம்ம கொடுத்துருந்தோம், சரியா? நீங்க மார்க்கெட் வந்து என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓப்பன்லேருந்து நேராக வந்து நம்மளுக்கு R1 வரைக்கும் போயிருக்காங்க. R1லேருந்து நம்மளுக்கு ரிவர்சல் கொடுத்துட்டாங்க, சரியா? R1லேருந்து நம்மளுக்கு இன்னைக்கு ஒரு ரிவர்சல் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஸ்லோவாக இருந்தது மார்க்கெட். மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக இருந்ததுங்க. நம்மளுக்கு ப்ரீமியம்ல வந்து ரொம்ப மூவ்மெண்ட்டுமே இல்லை. அதனால ரொம்ப ஸ்லோவாக இருந்ததால நம்மளுக்கு ப்ரீமியத்தில் வந்து ஒரு மூவ்மெண்ட் இல்லாதனால இன்னைக்கு வந்து ஒரு சைடு வேஸ் மார்க்கெட் மாதிரி தான் போச்சு மார்க்கெட். அதாவது இந்த அளவுக்கு கேப் அப் ஓப்பன் ஆகி நம்மளுக்கு ஒரு சைடு வேஸ் மார்க்கெட் மாதிரி தான் இன்னைக்கு என்ன இருந்தது போனது, ஓகேங்களா? ஓகே, ஸோ நம்ம இப்போ ப்ரீமியத்தில் பார்த்துடலாம், சரிங்களா? இந்த இண்டெக்ஸ்ல வந்து இதான் நடந்தது நம்மளுக்கு. இண்டெக்ஸ்ல நம்ம வந்து R1 லெவலுக்கு வந்து கொடுத்தோம்னா, ஸோ அந்த லெவல்ல இருந்தால் மார்க்கெட் வந்து என்ன பண்ணாங்கன்னா ரிஜெக்ஷன் ஆயிருக்கு இன்னைக்கு, சரிங்களா? ரிஜெக்ஷன் கொடுத்து நம்மளுக்கு அந்த R1க்கு மேலே வந்து என்ன செய்யல, மார்க்கெட் வந்து நிலை பெறல. நிலை பெற்றிருந்தது அப்படின்னா நம்மளுக்கு R2 இருக்கும். R2க்கு மேலே போயிருந்ததுன்னா நம்மளுக்கு இன்னைக்கு ஒரு கண்டினியூஷன் ஆயிருக்கும், சரிங்களா? சரி, இப்போ ப்ரீமியத்தில் என்ன ஆயிருக்கு அப்படின்றதையும் பார்த்துடலாம், ஓகேங்களா? ஸோ நம்ம எதை எடுத்திருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு ஸ்ட்ரைக்கு 25,000, சரிங்களா? 25,000 call option and put option வந்து நம்ம எடுத்திருந்தோம், ஓகேங்களா? ஸோ நம்ம கால் ஆப்ஷன் வந்து நான் இந்த இதையும் மார்க் பண்ணி தான் கொடுத்துருந்தேன், சரிங்களா? இந்த 151 அப்படின்ற ஒரு லெவலு, 101 அப்படின்ற ஒரு லெவல் வந்து நம்ம என்ன செஞ்சோம், மார்க் பண்ணி தான் நான் கொடுத்துருந்தேன். ஸோ நான் வெளியே இருந்ததுனால இன்னைக்கு எனக்கு ரெகுலராக அப்டேட் பண்ண முடியல, ஓகேங்களா? சரி, நம்மளுக்கு இந்த 151 அப்படின்றதுக்கு மேலே போச்சு மார்க்கெட்டு. பட் ஆனால் என்ன செய்யல, நம்மளுக்கு நிலை பெறல. அதே கேண்டிலே என்ன பண்ணிட்டாங்கன்னா கீழே வந்துட்டாங்க. அதே கேண்டிலே நம்மளுக்கு 151 அப்படின்ற லெவலுக்கு கீழே வந்துட்டாங்க. கீழே வந்து அதுக்கப்புறம் நம்மளுக்கு மார்க்கெட் அதுக்கு மேலே போகவே இல்லை. அதுக்குள்ளேயே தான் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இருந்திருக்காங்க. அது உள்ளே வந்து நம்மளுக்கு அகைன் நம்மளுக்கு மிட் பாயிண்ட் வராங்க. மிட் பாயிண்ட்லேருந்து அகைன் நம்மளுக்கு ஒரு சின்ன ரிவர்சல், அது கூட நம்மளுக்கு நிலை பெறல. அகைன் நம்மளுக்கு ஃபாலு, அகைன் நம்மளுக்கு ஃபாலோ ஆகி நம்மளுக்கு மீட் ஆகிறாங்க 110 அப்படின்ற ஒரு இடத்துல. சரிங்களா? அதாவது கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் எந்த இடத்துல மீட் ஆகிறாங்கன்னா 110 அப்படின்ற ஒரு இடத்துல மீட் ஆகிறாங்க. ஸோ அந்த இடத்துல தான் மார்க்கெட் நின்றுட்டு இருக்காங்க. நம்ம 101 அப்படின்னு மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு கீழே வந்து யார் வரலன்னா கால் ஆப்ஷன் வந்து வரல. சரிங்களா? அதுக்கு கீழே கால் ஆப்ஷன் வந்து இருந்தாங்கன்னா நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து இந்த மிட் லெவலுக்கு மேலே இருந்திருக்கணும். ஸோ ஆனால் அதுக்கு கீழே வந்து யார் வரல, கால் ஆப்ஷன் வரவே இல்லை. ஸோ அதுலேருந்து நம்மளுக்கு ரிவர்சல் கொடுத்துருக்காங்க. கால் ஆப்ஷன் 124 அப்படின்ற மிட் பாயிண்ட்ல போய் நம்மளுக்கு மார்க்கெட் இன்னைக்கு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. சரியா? ஸோ நான் அந்த புட் ஆப்ஷன் வந்து நான் ஆஃப் பண்ணா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு இன்னைக்கு மார்க்கெட் கீழே விழுந்திருக்கு. அதாவது நம்மளுக்கு ஓப்பன்லேருந்து சொல்றேன், ஓப்பன்லேருந்து நம்மளுக்கு கீழே வந்தாலும் நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு ஒரு மூவ்மெண்ட்டுமே இல்லை. சரிங்களா? புட் ஆப்ஷன்ல வந்து நம்மளுக்கு இன்னைக்கு என்சியில் ஒரு மூவ்மெண்ட்டுமே கொடுக்கல. நம்மளுக்கு வந்து ஒரு கீழே இருந்து பார்த்தீங்கன்னா 94 110 அவ்வளோதான். அந்த 110 அப்படின்ற ஒரு 20 பாயிண்ட் மூவ்மெண்ட் தான் வந்து என்ன ஆயிருக்குன்னா இன்னைக்கு நடந்திருக்கு புட் ஆப்ஷன்ல. சரியா? ஸோ இது கால் ஆப்ஷன். கால் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காலையிலேயே வந்து நம்மளுக்கு 101 அதுக்கு மேலே தான் ஓப்பன் ஆகிறாங்க மார்க்கெட்டு. ஓப்பன் ஆகி நம்மளுக்கு அங்கேருந்து நம்மளுக்கு எது வரைக்கும் போறாங்கன்னா 151 அப்படின்ற லெவல் வரைக்கும் போறாங்க. சரியா? அதாவது நம்மளுக்கு இந்த மிட் பாயிண்ட் கடந்தோம்னா நம்மளுக்கு இந்த இதுதான் நம்மளுக்கு அடுத்த லெவலாக வரும். ஸோ அதை கடந்தால் தான் நம்மளுக்கு அடுத்த இந்த லெவலுக்கு வந்து போகும். சரிங்களா? ஸோ இந்த லெவல் வந்து நான் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் தான் நான் கொடுப்பேன். ஸோ நீங்கள் டெலிகிராமில் ஜாயின் பண்ணலன்னா டெலிகிராம் ஜாயின் பண்ணிக்கோங்க, இந்த லெவல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரியா? அது நம்மளுக்கு ஒரு சைடு வேஸ் மாதிரி இருந்தால் மட்டும் தான் நான் இந்த லெவல் கொடுப்பேன். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு இங்கே வர போயிடும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு வந்து நம்மளுக்கு ஒரு கேப் ஓப்பன் ஆனதுனால நம்மளுக்கு அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து ஸ்லோ மார்க்கெட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த லெவல் மார்க் பண்ணேன். ஸோ ஆனால் அதை பிரேக் பண்ணாங்க, பட் நிலைபெறல. அடுத்த கண்டிலே வந்து நம்மளுக்கு உள்ள வந்துட்டாங்க. சரியா? ஸோ அதனால தான் இன்னைக்கு மார்க்கெட் வந்து டவுன்ல வந்து வந்துருச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு எதில் வந்து சப்போர்ட் எடுத்துருக்காங்கன்னா 101 அந்த இதில் தான் நம்மளுக்கு சப்போர்ட் எடுத்து திரும்பியிருக்காங்க. டைம் இல்லை. ஸோ அதனால நம்மளுக்கு என்ன பண்ணிட்டாங்க, மிட் பாயிண்ட்லேயே கொண்டு போய் மார்க்கெட்டை வந்து முடிச்சு விட்டாங்க இன்னைக்கு. சரியா? ஸோ இதுதான் வந்து ப்ரீமியத்தில் நடந்தது. ஓகேங்களா? ஸோ இன்னும் வந்து நம்மளுக்கு செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வரல. செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்ததுக்கப்புறமா நாளைக்குள்ள லெவல் என்ன அப்படின்றத நம்ம எடுத்துடலாம். சரிங்களா?
ம். சரி.
நம்மளுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்துருச்சு. சரியா? செட்டில்மெண்ட் ப்ரைஸ்ல நம்மளுக்கு எது டிஃபரன்ஸ் கம்மியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 25,000. கரெக்டா? 25,000 தான் நம்மளுக்கு டிஃபரன்ஸ் கம்மியாக இருக்குது.
கரெக்ட்.
அதாவது நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து எவ்வளோ இருக்கு? 118. புட் ஆப்ஷன் வந்து எவ்வளோ இருக்காங்க? 100 ரூபாயில் இருக்காங்க இல்லையா? ஸோ அப்போ இதான் டிஃபரன்ஸ் கம்மி, நம்ம இதுதானே எடுத்துக்கணும், நம்ம இதானே எடுத்துக்கணும்.
ஆமாங்க, ஆமாங்க.
Okay done. சரி, நம்ம இதை வச்சு தான் இன்னைக்கு நம்ம நாளைக்குள்ள லெவல்ஸ் வந்து எடுக்க போகிறோம். சரியா? நாளைக்குள்ள லெவல்ஸ் இதை வச்சு தான் எடுக்க போகிறோம்.
ஓகே.
ஸோ நம்ம பார்த்துடலாமா நாளைக்கு என்ன லெவல் இருக்குன்னு?
ம். பார்த்துடலாம்.
சரி, இப்போ இதில் நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சராக என்ன லெவல் இருக்கு?
25,018.
25,018, அதாவது 25,018 அப்படின்றது இருக்கு. சரியா? ஸோ அப்போ நம்மளுக்கு R1 எது இருக்கு?
25,118.
25,118, அதாவது 25,118.
118.
ஆமாம். R2 வந்து
25,171.
25,171 அப்படின்ற லெவல் வந்துருக்கு. சரி, ஓகே. நம்மளுக்கு S1 அதாவது சப்போர்ட்டாக நம்மளுக்கு எது வந்திருக்கு?
24,900.
24,900. ஓகே. S2 வந்து நம்மளுக்கு என்ன இருக்கு?
24,836.
836. ஓகே. அப்போ இதுதான் நம்மளுக்கு நாளைக்குள்ள லெவல்ஸ் வந்து என்ன செய்யும் இருக்கும். சரி, அதே இது நம்மளுக்கு ஒரு கேப் அப். சரிங்களா? அதாவது நம்மளுக்கு R1க்கு மேலேயோ S1க்கு கீழேயோ மார்க்கெட் ஓப்பன் ஆனா நம்ம இந்த லெவல் யூஸ் பண்ணுவோமா?
இல்லை, யூஸ் பண்ண மாட்டோம்.
யூஸ் பண்ண மாட்டோம். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு R1 அப்படின்றது என்னவா இருக்கு? R1 அப்படின்றது நம்மளுக்கு என்னவா இருக்கு?
ரெசிஸ்டன்ஸாக இருக்கு.
இதுவா இருக்கு. அது இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு, அதை நான் சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா நம்மளுக்கு செல்லரோட பேனிக் ஏரியா மாதிரி இது இருக்கும். சரிங்களா? ஆக்ட் ஆகும். ஸோ இது வந்து நம்மளுக்கு ஒரு மிட், அதாவது என்ன சொல்றது, ஒரு மிட் லெவல்னு சொல்லலாம். சரிங்களா? ஒரு மிட் லெவல்ன்றது நம்ம இது சொல்லலாம். ஸோ இது ஏன் நம்ம அப்படி சொல்றோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன செய்யுது, இதை பார்க்கணும். நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா இந்த 25,000 அப்படின்றதுல இருந்து நம்ம என்ன செய்யறோம், அந்த 118 நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். சரியா? அதாவது நம்மள இதுல செல் பண்ணவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, பிரீமியம், அதை நம்ம இதுல ஆட் பண்ணிருக்கோம். ஸோ அப்போ இதுக்கு மேல இருக்கும்போது இந்த கால் செல்லர்ஸ், சரிங்களா, கால் செல்லருக்கு என்ன ஆகும், லாஸ் ஆகுமா?
ஆமாங்க.
கால் செல்லருக்கு லாஸ் ஆகும். சரியா? ஸோ அதனால தான் நம்ம என்ன செய்யறோம், நம்ம வந்து லெவல்ஸை வந்து மாத்துறோம். ஸோ அப்போ இந்த லெவலுக்கு மேல இருக்கிற வரைக்கும் அந்த செல்லருக்கு வந்து என்ன செய்யாது, இந்த கண்ட்ரோல் வந்து கிடைக்காது. என்ன செய்யாது, இந்த இடத்துக்குள்ள கண்ட்ரோல் வந்து அவங்க கைமீறி போயிருமா?
ஆ, போயிடும் பிரதர்.
போயிடும். ஸோ அதனால தான் நம்ம வந்து என்ன செய்யறோம், R1க்கு மேலே இருந்தாலும் சரி, S1 கீழே இருந்தாலும் சரி, நம்ம இந்த லெவலை வந்து மாத்துறோம். சரியா? அது 2-3 பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால நம்ம வந்து அதை இன்னைக்கு பார்த்தோம். சரியா?
சரிங்க.
ஓகே. ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு என்ன செய்யுது, நாளைக்குள்ள லெவல்ஸாக வந்து இருக்க போது. நாளைக்கு நம்மளுக்கு கேப் அப் ஒரு கேப் டவுன் ஆனால் நம்மளுக்கு வந்து லெவல்ஸ் வந்து மாறும். சரியா? ஓகே.
ஓகே.
ஸோ அப்போ நம்ம இந்த 25,000 பேஸ் பண்ணி நம்ம நாளைக்குள்ள லெவல் எந்த இதில் எடுக்கணும், 25,000 கால் அண்ட் புட்டில் எடுக்கலாமா?
ம்.
சரி, அதை பார்த்துடலாம். ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிட் லெவலாக என்ன கிடைச்சிருக்கு ப்ரீமியத்தில்,
109.
109 அப்படின்றது கிடைச்சிருக்கு. ஸோ இது எதை பேஸ் பண்ணி வருதுன்னா நம்மளுக்கு ஏடிஎம்மோட க்ளோசிங் பேஸ் பண்ணி தான். சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கால் ஆப்ஷன், கீழே உள்ளது பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன். ஓகே,
ஓகேங்க.
நம்மளுக்கு இது எது பேஸ் பண்ணி வருது, மிட் லெவலில் ஏடிஎம்மோட ஆவரேஜ்.
ஏடிஎம் ஆவரேஜ்.
சரிங்களா? ஏடிஎம்மோட ஆவரேஜ். நம்மளுக்கு மார்க்கெட் நாளைக்கு இதுக்கு மேலே இருக்கிறவங்க ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, இதுக்கு கீழே இருக்கிறவங்க வீக்காக இருப்பாங்கன்னு அர்த்தம். சரியா? ஸோ அதுதான் வந்து இது என்ன செய்யுது, இண்டிகேஷன் பண்ணுது. ஓகே, புரியுதுங்களா?
ஆ, புரியுதுங்க.
ஓகே. ஸோ அப்போ நம்மளுக்கு இதை பேஸ் பண்ணி நம்ம எடுக்கும் பொழுது R1 நம்மளுக்கு என்ன கிடைக்குது,
166.95.
166. ஓகே, R2 வந்து நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு,
208.
208. R3 வந்து நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு,
250.
250. சரி, அதே மாதிரி நம்மளுக்கு S1 நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு,
67.
67. S2 நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு, 50.
50.
S3 நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு,
33.
33. ஓகே. ஸோ நம்ம இந்த 25,000 பேஸ் பண்ணி நம்ம எடுக்கும் பொழுது இந்த லெவல்ஸ் தான் நம்மளுக்கு என்ன செய்யுது, நாளைக்கு உள்ள லெவல்ஸா வந்து இருக்குது. சரியா? நாளைக்கு உள்ள லெவல்ஸா நம்மளுக்கு என்ன செய்யுது, இதுதான் இருக்குது.
ஓகே. இருக்கு.
ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம நாளைக்கு கேப் அப் ஓப்பன் ஆனாலும் கேப் டவுன் ஓப்பன் ஆனாலும் நம்மளுக்கு இந்த லெவலே தானே வரும், மாறுமா? இந்த லெவல்ல
இதே லெவல் தான் இருக்கும். மாறாது.
இதே லெவல் தான், இதே லெவல் தான் இருக்கும். இந்த லெவல் வந்து என்ன செய்யாது, மாறாது. இண்டெக்ஸ்ல மட்டும் தான் மாறும். சரிங்களா? இண்டெக்ஸ்ல மட்டும் தான் நம்மளுக்கு மாறும், ஆனா நம்மளுக்கு பிரீமியத்துல மாறாது. சரியா?
Okay brother.
பிரீமியத்தில் ATM என்னவா இருக்கோ அதே இடத்துல தான் ஏடிஎம் இருக்க போது, மாற போகிறது இல்லை. ஸோ அதனால நம்மளுக்கு அதே வேல்யூ தான் என்ன செய்யும், ஏடிஎம்ல இருந்து எல்லாத்துக்குமே இருக்கும். புரியுதுங்களா? ஸோ அதனால நம்ம அதே லெவல் தான் என்ன செய்ய போகிறோம், எடுக்க போகிறோம் நாளைக்கு. ஓகேங்களா?
Okay okay brother.
Okay, இப்போ இதில் எல்லாமே கிளியர் தானே, புரிஞ்சுதா?
ஆ, புரிஞ்சுது brother, clear brother.
Okay okay brother, okay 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 brother, அப்போ நம்ம பார்க்கலாம். சரிங்களா?
Thanks bro, thanks bro. Good night, good night.
Okay, good night, good night brother.
Okay. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சரியா? நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாய்.